குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வளர்ச்சி திட்டங்களையும் வாக்குறுதிகளையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என TVK தலைவர் Vijay குற்றம் சாட்டிய நிலையில் பொத்தாம்பொதுவாக Vijay பேசிய கருத்துக்களை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் மா. சுப்பிரமணியனும் பதிலடி கொடுத்துள்ளனர்.
ஒரு 505 தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க. அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றிருக்கு? முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம், எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே my dear. வேணாம் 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 வேணாம். உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது. இப்படி கதை விடுறீங்களே my dear CM sir.
முழுமையாக அவருக்கு யாராச்சும் ஸ்பீச் இன்புட் கொடுத்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது மக்களுக்கு தெரியாமல் ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து எதுவுமே செய்யலை, எந்த பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அறிவு சார்ந்த மக்கள் அதிகம் இருக்கிற நம்ம திருச்சி மாவட்டத்தில் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எதையும் பகுத்தறிந்து பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. திருப்பி அதான் சொல்றேன், நாங்கள் அப்படியே எல்லாத்தையும் செஞ்சுட்டேன்னு சொல்ல, செய்து கொண்டிருக்கின்றோம். அட் the maximum நாங்கள் செஞ்சிட்டோம். இன்னும் எங்களுக்கு நிதி வர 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 அது சார்ந்து அதையும் நாங்கள் செய்வோம். நாங்கள் செய்யாமல் இவர் யார் செய்வா என்று நீங்கள் யார் யாரெல்லாம் நீங்கள் அவர் வந்து விமர்சனமாக இதை எடுத்து சொல்றாரோ அவங்களே சொல்றது அதான் சொல்றாங்க, நீங்கள் செய்யாமல் வேறு யார் சார் செய்ய போறா, படிப்படியாக செய்யுங்க, அப்படியே எங்களுக்கும் சேர்த்து செய்யுங்க என்பது கண்டிப்பாக அவருக்கும் அது செய்யப்படும்.
நடிகர் Vijay அவர்களை பொறுத்தவரை அவர் நேற்றைக்கோ அல்லது தொடர்ந்து பேசி வருகின்ற செய்திகள் என்பது அவர் ஒன்று தெரிந்து வைத்துக் கொண்டிருந்து பேச வேண்டும், அல்லது கேட்டாவது தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், படித்தாவது புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எதுவுமே இல்லாமல் தமிழ்நாட்டின் வளர்ச்சி இன்றைக்கு எந்த அளவுக்கானது என்பதை எல்லோருமே உணர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் அனைத்து மாநிலங்களில் இருப்பவர்களும் தமிழ்நாட்டின் அபரிதமான வளர்ச்சி குறித்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நடப்பாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்று இன்றைக்கு ஒன்றிய அரசு அறிவித்திருப்பது 11.19%. 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 14 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இத்தகைய ஒரு வளர்ச்சியை சாத்தியமாக்கி இருப்பவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். சாத்தியமாக ஆகியிருப்பது திராவிட மாடல் அரசு. இதை எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனோ Vijay புரிந்து கொள்ள மறுக்கிறார். இப்பொழுது 9 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாதந்தோறும் 1000 ரூபாய் பெற்று வருகிறார்கள். இந்த திட்டத்தின் பயனாக உயர்கல்வியில் மாணவர்கள் சேரும் சதவிகிதம் என்பது தற்போது 53% உயர்ந்திருக்கிறது. இதுவும் கூட திரு Vijay அவர்களுக்கு தெரியாமல் போனது ஆச்சரியம் அளிக்கிறது. விடியல் பயண திட்டத்தில் இதுவரை 780 கோடி பயணங்கள் இலவசமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதனால் இந்த விடியல் பயண திட்டத்தில் பங்கேற்கிற மகளிருக்கு சராசரியாக மாதந்தோறும் மீதப்படுத்தப்படுகிற தொகை 888 ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் என்று இன்றைக்கு புள்ளி விவரங்கள் சொல்லப்படுகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டத்தை போலவே காலை உணவு திட்டம், இதையெல்லாம் திரு Vijay தெரிந்து கொள்ளாமல் போனது எந்த வகையில் நியாயம் என்று எங்களுக்கும் தெரியவில்லை, யாருக்கும் தெரியவில்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.